Welcome to G K colony. தேங்காய் சட்னி சாப்பிட்டா ப்ரெஷருக்கு நல்லதில்லைன்னு சொல்கிறாங்க. பாரம்பரிய முறைப்படி தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்டா பிபி ஏறவே ஏறாது. அது என்ன பாரம்பரிய முறை, பார்க்கலாம் வாங்க. தேங்காய் தேங்காய் சமைச்சு சாப்பிட்றத விட சமைக்காமல் பச்சையாக எடுத்துக்கிட்டோம்னா நல்ல கொழுப்பு தான் நமக்கு கிடைக்கும். அது தேங்காய் சட்னி, இடியாப்ப பால் இதில் தான் நிறைய கிடைக்கும். தேங்காய் சட்னிக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் தேங்காய். நெக்ஸ்ட் பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை தேங்காயை காட்டிலும் கொஞ்சம் குறைவாக இருந்தால் தான் சட்னி சுவையாக இருக்கும். நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் மிளகாய் வற்றல். பச்சை மிளகாயை காட்டிலும் மிளகாய் வற்றல் பயன்படுத்துறது தான் நல்லது. பின்பு பூண்டு ரெண்டு பல் சேர்க்கணும். இது தேங்காயில் உள்ள கெட்ட கொழுப்பை உடம்புல சேர விடாமல் தடுக்குது. ரெண்டு பல் சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். முக்கியமான இன்கிரிடியன்ட் இஞ்சி. மிளகாய் வற்றலை கம்மியாக சேர்த்துட்டு இஞ்சியை கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம், அந்த காரமே போதுமானது. இன்னொரு இன்கிரிடியன்ட் மிளகு. மிளகு ரெண்டு சேர்த்துக்கிட்டாலே தேங்காய் சட்னி சாப்பிட்டா கொழுப்பு ஏறுங்கிற பயமே கிடையாது. இஞ்சி, பூண்டு, மிளகு அதி அற்புதமான பொருள். ப்ரெஷரை ஏற விடாது. உப்பு சேர்த்து தேங்காய் சட்னி அரைச்சி தாளித்து இட்லி தோசைக்கு அருமையான சைடிஷ்ஷாக எடுத்துக்கலாம். பிபி இருக்கிறவங்க தேங்காய் சட்னியை பயப்படலாம் பயப்படாமல் எடுத்துக்கலாம். விழிப்புணர்வு இல்லாமல் தேங்காய் சட்னியை அவாய்ட் பண்ணுறாங்க. இனிமேல் அவாய்ட் பண்ண தேவையில்லை. இஞ்சி, மிளகு, மிளகாய் வற்றல், பூண்டு இதையெல்லாம் சேர்த்து தேங்காய் சட்னியை அரைச்சோன்னா நமக்கு எந்த ஒரு கெட்ட கொழுப்பும் ஏறுற பயம் கிடையாது. நல்ல கொழுப்பு மட்டுமே நம்ம உடம்பு.